இன்று கார்த்திகை விரதமும் மகா கார்த்திகை விரதத்தை பற்றி பார்த்தோம் என்றால், இது முருகப்பெருமானை மையமாக வைத்து இருக்கக்கூடிய ஒரு விரதம். மயூராதிரூடம் மகாவாக்கியகூடம் மனோகரி தேவம் மகாசித்தகேகம் மகோதேவ தேவம் மகாவேதபாவம் மகாதேவ பாலம் பஜலோகபாலம். இது கார்த்திகேயன் மையமாக வைத்து சொல்லக்கூடிய ஒரு மந்திரங்கள். இந்த மந்திரத்தை நாம் சொல்லிவிட்டுத்தான் கார்த்திகை விரதத்தை நாம் ஆரம்பிக்க வேண்டும். இந்த கார்த்திகை விரதத்தை எண்ணற்ற பக்க பக்தர்கள் பின்பற்றி வருகின்றனர். காரணம் என்னவென்றால், கைமேல் பலன் தரும் ஒரு விரதம் கார்த்திகை விரதம். அப்படி என்றால் எல்லா கஷ்டங்களையும் போக்கக்கூடிய சக்தி உடையவரா கார்த்திகேயன் என்ற சந்தேகம் சிலருக்கு எழுவது வழக்கம். பெரியவங்க சொல்லியுள்ளார்கள், சுக்குக்கு மிஞ்சிய மருந்தில்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை. அந்த அளவுக்கு அவர் சக்தி வாய்ந்த தெய்வமாக இருக்கின்றார். இத்தகைய கார்த்திகேயன் பெயர் எப்படி வந்தது என்று பார்க்கும் பொழுது, இவர் கிருத்திகை என்ற நட்சத்திரத்தில் பிறக்கின்றார். பிறந்தவுடன் கார்த்திகை பெண்களால் இவரை வளர்க்கப்பட்ட காரணத்தினால் இவருக்கு கார்த்திகேயன் என்று பெயர் வருகின்றது. இந்த கார்த்திகேயனை மையமாக வைத்து வழிபடக்கூடிய விரதத்திற்கு கார்த்திகை விரதம் என்று கூறப்படுகின்றனர். இது மட்டுமல்ல, கார்த்திகேயனை மையமாக வைத்து பல விரதங்களும் பல மாதங்களில் பல பக்தர்கள் வழிபட்ட வண்ணம் பலனடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். ஐப்பசி மாதத்தில் சுக்கிர விரதமும் சஷ்டி விரதமும் இருக்கின்றனர். வைகாசி மாதத்தில் விசாக விரதமும், தை மாதத்தில் தைப்பூசம் என்று பல விரதங்களை கார்த்திகேயனை மையமாக வைத்தவர்கள் வழிபடுகின்றனர். இதற்கு காரணம் என்னவென்றால், கார்த்திகேயனை வழிபட்டால் கஷ்டங்களும் உடனே போய்விடும் என்ற நம்பிக்கையில் பல பக்தர்கள் இன்றும் வழிபட்டவனும் இருக்கின்றனர். இந்த கார்த்திகை விரதமானது பன்னெண்டு மாதங்களில் பன்னெண்டு கார்த்திகைகள் வந்தாலும் சில கார்த்திகை முக்கியமான விரதத்தை பக்தர்கள் கடுமையாக பயிற்சி செய்வதன் மூலம் நல்ல பலன்களை அடைந்த வண்ணம் நின்றிருக்கின்றனர். அந்த முக்கியமான கார்த்திகை என்ன என்று பார்த்தால் தை கார்த்திகை, ஆடி கார்த்திகை, கார்த்திகை மாதம் வரக்கூடிய கார்த்திகைக்கு மகா கார்த்திகை என்று சொல்வார்கள். இத்தகைய விரதங்களை இருந்து பலன் பெற்றவர்கள் இருக்கின்றனர். எதற்காக நிறைய பக்தர்கள் முருகனை வேண்டி விரதம் இருக்கின்றனர் என்று பார்க்கும் பொழுது, சில பக்தர்களுக்கு முருகனை போன்று நமக்கு அழகு வர வேண்டும், சில பக்தர்களுக்கு முருகனை போன்று வீரம் வலிமை வேண்டும், சில பக்தர்களுக்கு முருகனை போன்று சீக்கிரம் திருமணமாக வேண்டும், இன்றும் சில பக்தர்களுக்கு முருகனை போன்று ஞானம் வாய்ந்த கல்வி வேண்டும் என்று இத்தனை பிரார்த்தனைகளும் முருகனிடமிருந்து கண்டிப்பாக கிடைக்கும் என்ற ஒரு சந்தேகத்தில் அவர்கள் வழிபடுகின்றனர். இதை காட்டிலும் இன்னொரு முக்கியமான பிரார்த்தனை பக்தர்களிடம் உள்ளது. முருகனை போன்ற அழகுள்ள குழந்தைகள் வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றனர். இதற்காகத்தான் ஒரு பழமொழி சொல்வார்கள், சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் சொல்வார்கள். ஆனால் அந்த பழமொழி தவறானது. சஷ்டியில் இருந்தால்தான் அக கருப்பையில் வரும் என்று இது உண்மையான வார்த்தை. இது மருவி சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் என்று சொல்கின்றனர். யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்கள் சஷ்டியில் விரதம் இருந்து அந்த பிரார்த்தனையோடு அவர்கள் பலன் பெற்றவனும் இன்று இருக்கின்றனர். கார்த்திகை விரதத்தன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, அன்றைய நாள் நமது வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்திற்கு எளிய அலங்காரம் செய்ய வேண்டும். அதோடு அன்றைய விரத தினத்தன்று தான தர்மங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே போன்று அன்றைய தினம் பக்கத்தில் உள்ள முருகனுடைய ஆலயத்திற்கு சென்று அவரை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அதோடு நாம் அவருடைய பாடல்களை நாம் கண்டிப்பாக பாட வேண்டும். உதாரணமாக கந்தபுராணம், கந்த சஷ்டி, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் என்று நாம் அவருடைய புராணங்களையும் அவற்றை சொல்லிக்கொண்டே நாம் பாராயணம் செய்தால் கண்டிப்பாக நம்முடைய வழிபாடானது கண்டிப்பாக கேட்கின்றது சந்தேகமே இல்லை. இவ்வாறு முருகனுடைய நாமத்தை அன்று நாம் சொல்ல வேண்டும், முருகனுடைய போட்டியும் சொல்ல வேண்டும். இவ்வாறு யார் கார்த்திகை விரதத்தின் போது அந்த பாராயணங்கள், தான தர்மங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக பலன் அடைந்தே தீரும். அப்படி என்றால் இந்த விரத பலனை அடைந்தவர்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது வள்ளலார், குமரகுருபரர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் என்று நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அன்பான பக்தர்களே, மேற்கொண்ட பக்தர்களைப் போல் கார்த்திகேயனை மையமாக வைத்து தினசரி பக்தி, விரதம், வழிபாடு செய்வதன் மூலம் தினசரி வாழ்க்கையில் எல்லா வளங்களை பெற்று எல்லோரும் வளமோடு வாழ எல்லா வல்ல முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்து நான் நிறைவு செய்கின்றேன்.